F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
நமஸ்காரம் வாம்சி, நமஸ்காரம் நமஸ்காரம்.
டெல்லி அரசியல் வந்ததுன்னா லாஸ்ட் ஒரு வாரம் அந்த ரிசல்ட் வந்த உடனே எல்லாரும் சொன்னது வந்து இது மோடி ஆட்சி அமைப்பது கஷ்டம், சந்திரபாபு நாயுடு ஆட்சி ஆதரவு கொடுக்க மாட்டார், நிதிஷ்குமார் ஆதரவு கொடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். ஆனா ரொம்ப ஸ்மூத்தா வந்து இந்த கவர்மெண்ட் ஃபார்மேஷன் ப்ராசஸ் போச்சு. இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு கோஆபரேட்டிவா இருந்தாங்க. அந்த பதவி பிரமாண விழால வந்து அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு மோடி சந்திர சந்திரபாபு நாயுடு அந்த கட்சி இருக்கு. ஸோ இந்த இந்த மோடி கூட்டணி கட்சிகளுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்மையான கூட்டணி. ராகுல் காந்தி தான் மெயின் விரோதி. சந்திரபாபு நாயுடு மீண்டும் காங்கிரஸ் பக்கம் போக மாட்டார் என்ற வாக்குறுதி. காரணம், சந்திரபாபு நாயுடுக்கு கடவாளம் போட்டு விட்டார் பவன் கல்யாண் மூலமாக.
ம்
அங்க அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக இருக்கிறார் பவன் கல்யாண். சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கும் நல்ல ஒற்றுமை.
ம்
அந்த உறவு பிரிந்தால்தான் டெல்லியில் சந்திரபாபு நாயுடு நரேந்திர மோடியுடன் பிரிவார். ஆக இரண்டு உறவும் பிரிவதற்கு வாய்ப்பே கிடையாது. இளம் தலைமையான லோகேஷ் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணும் சேர்ந்து கொண்டு ஆந்திராவை அனதர் பத்து வருடங்களுக்கு ரூல் பண்ண இருக்காங்க.
ம் ம்
அது மாதிரி நிதிஷ்குமார் நிதிஷ்குமாருக்கு எதிர்த்து பீகாரில் பல வர்ணங்கள் இருந்தாலும் அடுத்த வருடம் தேர்தல் நடக்க இருக்கிறது பீகாரில்.
ம்
பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டை கண்டிப்பாக ஒரு நிலைப்பாட்டை வரவழைத்து நிதிஷ்குமாரை வைத்துக் கொண்டிருப்பார்கள்.
ம்
நிதிஷ்குமாருக்கு எதிரி தேஜஸ்வி யாதவ் தான். ஆனால் இந்த நரேந்திர மோடி கூட்டணி ஆட்சி அமைவதற்கு ஒரு நாள் முன்பாக நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவ் ஒரே பிளேயர்ல வந்தது நீங்க பார்த்திருப்பீங்க.
ஓகே. ம் ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு மு க ஸ்டாலின் சந்திக்க சந்தித்திருக்காங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
இந்த ரெண்டுத்தையும் வர வச்சீங்கன்னா காங்கிரசுக்கு ஒரு அபாயமணி. மு க ஸ்டாலின் கூட ஒரு வேளை சந்திரபாபு நாயுடுவிடம் கோரிக்கை விட்டு சில பிரச்சனைகள் வரும் பொழுது தென்னிந்தியாவிற்கு உதவி தாருங்கள் என்று ஏற்கனவே வெளிப்படையாக சொல்லிவிட்டார் மு க ஸ்டாலின். அதை வைத்துக் கொண்டுதான் காங்கிரஸில் ஒரு அலறல் புரசல் உரகல் நடக்கிறதுங்க.
ம் ம்
எந்த சமயமும் மு க ஸ்டாலின் செல்வ பெருந்தகை பேச்சுக்கு பிறகு, அவருடைய விளக்கத்திற்கு பிறகு காங்கிரஸை நம்ப மாட்டார் மு க ஸ்டாலின்.
மூன்று முறை சொல்லிவிட்டார் ராகுல் காந்தி பிரதமர், ராகுல் காந்தி பிரதமர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் பிரதமராக வரக்கூடாது என்று திமுக நிர்ணயிக்கும் என்று சொன்னாலும் கூட இந்த மோடி வந்துட்டார். இது மு க ஸ்டாலின் ஒரு மாபெரும் இழப்பு,
ஆமா. ம்.
அரசியலில் தோல்வி. அதை சப்பை கட்டு கட்டுவதற்கு, அதை எட்டு கட்டுவதற்காகத்தான் சந்திரபாபு நாயுடுவிடம் அடிமையாக அடிபணிந்து பணிபுரிந்து கேட்டுக்கொள்கிறார், தமிழகத்திற்கு இந்த நீட்டை எடுத்துருங்கன்னுட்டு.
ஓகே.
என்னவோ சுத்தி சுத்தி பார்த்தாங்க, நீட்டு கட்சியில் சந்திரபாபு நாயுடு வந்துட்டாங்க.
ஆமா.
போதைப் பொருள்ல இடி என்கொயரி நடந்ததுன்னா சந்திரபாபு நாயுடு பிடிச்சிட்டு மோடி கிட்ட சமாதானப்படுத்தலான்னு திமுக பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
மணல் கொள்ளை விஷயத்துல நம்ம துரைமுருகன் நல்லா தெலுங்கு பேசுவார்.
ஆமா ஆமா.
அவர் சந்திரபாபு நாயுடு முந்தா நேற்று பேசிட்டு பன்னெண்டாம் தேதி நைட்டு பேசியிருக்காருங்க, என் மேல இந்த மனத்தை விட்டுருங்க தயவுசெய்து மோடி கிட்ட சொல்லுங்க.
ம்.
இப்படி எல்லாம் திமுகவுக்கும் பாருங்க, கனிமொழி தமிழ தலைவராக போட்டிருப்பது கூட ஒரு கிசு கிசு இருக்கிறதுங்க. அதுல கனிமொழிக்கும்
ஆமா, எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து டி ஆர் பாலு தான் தலைவரா வருவார்னு, பட் கனிமொழி நான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
கனிமொழி போட்டதுக்கு டி ஆர் பாலுக்கு ஒரு தர்ம சங்கடம் என்னன்னா, எல்லாருக்கும் ரெய்டு நடந்ததுங்க, ஆனா டி ஆர் பாலுக்கு நடக்காதுங்க. ஏன்னா டி ஆர் பாலு பாஜகவோட நெருக்கமாக இருக்கு, அதை விட நெருக்கமாக இருக்காங்க கனிமொழி.
ம்.
வெளில சொல்லிக்கிறாங்களே தவிர உள்ளூர உள்ள ஹேண்ட் இன் கிளவுட்.
ம்.
இதுதான் டெல்லி நிலவரம் வாம்சி.
சார், ஏன்னா இப்போ இந்த முடிவுகள் வந்த அப்புறம் எல்லாரும் சொல்றது மோடி என்பது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான பிரைம் மினிஸ்டர், ரெண்டு தனி மெஜாரிட்டி அரசாங்கம் நடத்தினாரு. ஆனா இப்போ வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை வந்து வாஜ்பாய் மாதிரி கொண்டு போவாரா அப்படின்ற ஒரு இத கருத்து வைக்கப்பட்டது. சோ மோடியின் தன்மைக்கு இந்த கூட்டணி ஆட்சி எந்த அளவுக்கு சரி வரும்?
ஒரே ஒரு வரி பதில் வாம்சி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை மோடி பிரதமராக நீடிப்பார். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அவரோடு தான் இருப்பார்கள். இரண்டாவது, வாஜ்பாய் கூட்டணி ஆட்சி நடத்தினார், மன்மோகன் சிங் கூட்டணி ஆட்சி நடத்தினார், அடல் பிகாரி வாஜ்பாய் கூட்டணி ஆட்சி. இந்த மூவரும் கூட்டணி ஆட்சி நடத்தியதனுடைய தாத்பரியம், அவரிடம் இருந்து பற்று கொண்ட பாடங்கள், Vajpayee plus மன்மோகன் சிங் plus P V Narasimha Rao is equal to Narendra Modi. Narendra Modi மிக சிறப்பாக தன்னுடைய காரியங்களை செய்து காண்பிப்பார் என்பதுதான் டெல்லியில் நரேந்திர மோடியை பற்றி நெருக்கமாக இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி என்னிடம் கூறுவது. அதைத்தான் தங்களுடைய நேரிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன் வாம்சி.
சார், இப்ப வந்து காங்கிரஸ் கட்சியோட பெர்ஃபார்மன்ஸ் வரலாம் சார். இந்த காங்கிரஸ் கட்சி மறு
வாம்சி, காங்கிரஸ் இல்லவே இல்லைங்க வட இந்தியாவில. பதினாறு இடத்துலங்க கட்சியே கிடையாதுங்க. பதினாறு மாநிலங்களில் என்னமோ
இல்ல அந்த கட்சி மறுபடியும் மேல வந்துட்டு இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சிருக்காங்க. நீங்களே
தமிழ்நாட்டில இருந்தும் பஞ்சாப், கேரளாலேருந்து ஒரு பம்ப் வந்ததை தவிர வட இந்தியாவில் எந்த இடத்துல காட்சி கட்சி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்துல ஆறு பேர் ஜெயிச்சிருக்காங்க எண்பதுல. அது என்னங்க பர்சன்டேஜ்? தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ். ஒரு தொண்ணூத்தொன்பது எம்பி வந்த உடனே ஒருத்தனை ஆட்சி பிடிச்சிட்டாங்களா அவங்க? இருநூத்தி நாற்பத்தி மூணு எங்க இருக்குது, தொண்ணூத்தொன்பது எங்க இருக்குதுங்க? எதுக்குங்க அப்படி துள்ளுறாங்க? அப்படி குடு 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 கட்டாக்கட் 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 எதுக்குங்க அது? அதெல்லாம் ஒரு பத்து நாள் இருக்கு, அப்புறம் சரியா பார்த்துட்டே இருங்க, எல்லாம் அடங்கிடும்.
ம்.
அவர்கள் நான் நான் நாம் இருவரும் பேசக்கூடிய முக்கியமான செய்தி கடைசியாக கருத்தை சொல்லிக்கொண்டு நம்முடைய பேட்டியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
ராகுல் காந்தி
வரக்கூடிய நாட்களில் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக மாட்டார்.
ம்.
பிரியங்கா காந்தி வடநாட் வயநாடில் போட்டியிட்ட பிறகு, அந்த அம்மையார் ஜெயித்த பிறகு அந்த அம்மையாரைத்தான் எதிர்கட்சி தலைவராக்க வேண்டும் என்று காங்கிரஸ் துடிக்கிறதே தவிர ராகுல் காந்தி ஒரு பிடிப்பினைக்கு வரமாட்டார். ஒரு ஒரு நாலு ஸ்கொயர் போட்டு அதுல உட்கார முடியாது அவரால், பறந்துட்டே இருப்பாரு.
ம்.
அயல் நாடு சரி பொட்டி தூக்கி கிளம்பலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
ராகுல் காந்தியுடைய எதிர்காலம் என்பது ஏதோ ஒரு அகிலேஷ் யாதவனுடைய பீச்சிலே தலித், ஆதிவாசி, அல்பசங்கிய என்ற மூன்று குற்றிகளை வைத்து பிடிஏ என்ற ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார் அகிலேஷ் யாதவ். இந்தி கூட்டணியிலிருந்து வெளில போயிட்டாரு. மம்தா பானர்ஜி வெளில போயிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்காரு. இருக்கிறது திமுக ஒண்டி தான். அந்த திமுக என்னைக்கு போட்டி எடுத்துன்னு வெளில கிளம்புவாங்களோ தெரியாது. ஸோ இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பிரியங்கா காந்தியை தான் முன் நிறுத்துவார்கள். வா வாரணாசியில பேசியிருக்காரு, பிரியங்கா காந்தி கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா நரேந்திர மோடி தோத்து போயிருப்பாருன்னு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஸோ அதெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மனதில் பிரியங்காவை தான் எதிர்கட்சி, ஏன்னா எதிர்கட்சி வந்து நிழல் பிரதமர் அமைச்சர், ஷேடோ பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவாங்க.
ம்.
அதை வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிரியங்கா காந்தி முன் நிறுத்தலாம் என்று. எங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு எங்க, தொண்ணூத்தி ஒன்பது எங்க, நூறு எங்கங்க?
ம். ஆமா.
வைத்து பார்த்தால் என்னுடைய மனதில் வருது, என்னுடைய நீண்ட நாள் அரசியல் நிருபராக அரசியல் ஆசிரியராக இருந்த பழக்கத்தில் நான் சொல்லுகிறேன், ராகுல் காந்தியினுடைய ஒரு எதிரல், அதிர்ச்சி, முதிர்ச்சி எல்லாம் தற்காலிகமாகத்தான் இருக்குமே தவிர நிரந்தரமற்றது. நரேந்திர மோடி கண்டிப்பாக ஐந்து ஆண்டுகள் தன்னுடைய ஆட்சியை மிகமையாக பணிபுரிவார் என்பதுதான் என்னுடைய கருத்து. வாம்சி
சார், லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ வந்து இந்த ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சி என்பதால இந்த கட்சி இந்த ரெய்டு அது போன்ற இடி போன்ற விஷயங்கள் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காது, இடி வச்சு வெளியே நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க, மாநில கட்சிகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ நார்மலா இருக்கும் இந்த ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இல்ல அதே அடுக்குமுறைக்கு தொடருமா? எப்படி வரீங்க? இல்ல
தொடரும். நரேந்திர மோடி கரப்ஷனுக்கு எதிராக இருப்பார். காங்கிரஸை ஒழித்து கட்ட வேண்டும், மாநில கட்சிகளை ஒழித்து. அதற்கு சந்திரபாபு நாயுடுவும் கண்டிப்பாக அகிலேஷ் யாதவுக்கு எதிராக, தேஜஸ்வி யாதவ் கூட இறங்குவார் களத்தில். நரேந்திர மோடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக, சிபிஐ மூலமாக அந்த தாக்கல் மீண்டும் ஆரம்பமாகும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அதற்காகத்தானுங்க துரைமுருகன் சந்திரபாபு நாயுடு கதவை தட்டுறாருங்க. அது பேசுறது எதுக்குங்க வர்றாரு வாம்சி, எதுக்கு போறாரு?
ம்
ஸோ அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. என்போ கோர்ட்டில் இருந்துங்க எல்லா கேஸும். இப்போ சந்திரபாபு நாயுடு நினைச்சா கூட அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில கொண்டு வர முடியாதுங்க. அந்த அண்டை மாநிலத்தில் தெலுங்கானா முதலமைச்சராக இருந்த கே சந்திரசேகருடைய மகள் கவிதா இன்னமும் ஜெயில இருக்காருங்க. அதை பத்தி எங்க பேசுறீங்க?
ம் ம்
செல்வ கணபதி எங்க இருக்காருங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் பத்து நாளைக்கு வெளியில வந்தார். செல்வ கணபதியால் வர முடிஞ்சதுங்களா? திமுக அதுக்கே தோரணை பண்ணலைங்க. ஸோ ஆக மொத்தம் டைரக்டரேட்டுடைய தாக்கம் இருக்கும்.
செந்தில் பாலாஜி.
நரேந்திர மோடி அவ்வளவு சுலபமாக விடமாட்டார்.
ம்
மணல் கொள்ளை, போதைப் பொருள் பற்றி, என்ஐஏ பற்றி கைதுகள் தொடரும், கைது தொடரும் என்பதுதான் என்னுடைய கருத்து வாம்சி.
ஓகே சார், இந்த காலை நேரத்துல உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்து இந்த உங்க பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றி sir. Thank you very much sir. Thank you.
வாழ்க வாம்சி, வாழ்க தங்கள் நேயர்கள். நமஸ்கார்.